மதுரை மாவட்டம் தபால் தந்தி நகர் பகுதியில் ஜெகநாதன் வசந்தி தம்பதியினர் Muthiyor Illam நடத்தி வருகின்றனர். ஆதரவற்ற முதியவர்களுக்கு மகனாக இருந்து அன்போடும் பாசத்தோடும் கவனித்து வருகிறார் ஜெகநாதன். அது மட்டுமின்றி ஆதரவற்றோருக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். இதுகுறித்து எமது மதுரை செய்தியாளர் பால்பாண்டி கலந்துரையாடும் நிகழ்ச்சியை பார்க்கலாம்.
மதுரை தபால் தந்தி நகரில் ஒரு Muthiyor Illam நடத்திட்டு வர்றாங்க. அவங்க கிட்ட ஒரு சில கேள்விகள் நம்ம கேட்போம்.
சார் வணக்கம் சார். சார் ஜெகநாதன் சார். இது என் மனைவி வசந்தி. இவங்க ஃபவுண்டராக இருக்காங்க. நான் எம்டியாக இருக்கேன். இதை வந்து ஒரு 4 இயர்ஸாக நடத்திட்டு இருக்கோம் சார். இதை வந்து ஒரு சேவையாக நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் வெளியூருக்கு போகிறாங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு பார்க்க முடியாதவங்களுக்கு இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்து நாங்கள் இங்கே நல்லபடியாக பார்த்துக்கிறோம். இங்கே வந்து உங்களுக்கு சமயக்காரவங்க நேரத்து நேரத்துக்கு சமைச்சு போகிறதுக்கு ஆள் இருப்பாங்க. நர்ஸு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அது போக வாட்ச்மேன் எல்லாம் இருக்குது. கேமரா, சுடுதண்ணி, உள்ளேயே வாஷிங் மிஷின் எல்லாமே போட்டு கொடுத்துருக்கோம். நல்ல சகல வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்கோம். இது போக வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை சமயம் கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது பிரச்சனைன்னு வராங்கன்னா அவங்களுக்கும் இங்கே அடைக்கலம் கொடுத்து அவங்க நல்லபடியாக பார்த்துட்டு வீட்டில் கவுன்சிலிங் கொடுத்து வீட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா பேஷண்ட்டை பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் இங்கே அவைலபிள். பேஷண்ட்டை வச்சு பார்க்கறதுக்கு நைட்டு அவங்க அந்த பேஷண்ட்டுக்குரியதை இது பண்ணாங்கன்னா அவங்க நர்ஸுக்கு தனியாக நர்ஸை அவங்க போட்டு டே அண்ட் நைட்டு அவங்க பார்த்துட்டு அவங்கள கேர் பண்ணி பார்க்குற ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. கார் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆம்புலன்ஸு, டாக்டர்ஸ் எல்லா டைப்பும் வச்சுருக்கோம். இதை வந்து ஒரு 4 இயர்ஸாக 2 வருஷமாக சமூக சேவை விருது, சேவை செம்மல் விருது வாங்கியிருக்கோம். நல்லபடியாக நடத்திக்கிட்டு இருக்கோம்.
உங்க மனைவி இதுக்கு முழு ஒத்துழைப்பு
ஆமாம், ஃபுல்லாக ஒத்துழைப்பு அவங்க தான் எல்லாமே. நான் ஃபுல்லாக எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இப்போ அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வச்சு சப்போர்ட்டாக இருக்கேன். இதுக்கப்புறம் நாங்கள் ஒரு நியூவாக கட்டி பில்டிங் கட்டி போகிறோம். இது ரெண்டலில் இருக்கோம். பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai news Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.